அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய செய்திகளில் இரண்டு பிரதான பதிவுகளை பார்த்தலாம். ஒன்று, அமெரிக்க அதிபர் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் முதல் முறையாக தாக்கல் நடத்துவதற்கான ஒரு ஒப்புதல். சோமாலியா மீது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுன்னு வெளியிட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது பதிவு, கியூபாவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பகுதி குவாண்டனமோ அப்படின்ற ஒரு பகுதியில், அந்த பகுதியை முழுமையாக அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது அகதிகளை கொண்டு போய் வைக்கணும் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆனால் கியூபா தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தா கூட அந்த பகுதி முழுமையாக அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன் கியூபாவால் தடுக்க முடியல? அமெரிக்காவுடைய அடுத்தடுத்த சட்டங்கள் என்ன சொல்ல வருது? இந்த இரண்டு பதிவுகளையும் தாண்டி மற்ற உலக செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவுடைய ஏர்லைன்ஸ் மீது பிளாக் ஹவாக் ஹெலிகாப்டர் வந்து மோதி விபத்துக்குள்ளாக்கப்பட்டது. இப்போ எல்லாருமே பெரிய சந்தேகத்தை கிளப்பினது என்ன அப்படின்னா, அந்த ஹெலிகாப்டரில் பயணம் பண்ணது யார், அதில் ஏதாவது சந்தேகம் இருந்திருக்குமா, தீவிரவாத தாக்கல் நடந்து நிகழ்ந்திருக்குமான்னு நேற்று வரைக்குமே ஒரு ஒரு மாதிரியான ஸ்டோரி தான் போயிட்டு இருந்து அதை நோக்கி கூட நம்ம பேசியிருந்தோம். கடைசி வரைக்கும் அமெரிக்கா தரப்பில் என்ன பண்ணாங்கன்னா, இரண்டு ஜென் சோல்ஜர்ஸை மட்டும் வெளியிட்டாங்க. மூன்றாவது ஒரு பெண் சோல்ஜர்ஸை வந்து ஒரு கொஷின் மார்க்கை போட்டு வெளியிடாமே வைத்திருந்தாங்க மர்மமான முறையில். அதுக்கப்புறம் அவங்க வேறு ஏதாவது இருக்குமா, அப்படி இருக்குமா, இல்லை டிரான்ஸ்ஜெண்டராக இருக்குமாலாம் சொன்னாங்க. பட் இன்னைக்கு காலையில் ஃபைனலாக உறுதிப்படுத்திட்டாங்க. அமெரிக்கா தரப்புல இருந்தும் விசாரணையை முடிச்சிட்டாங்க. அதில் பயணம் பண்ண நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ரெபாக்கா லொபாஸ் அப்படின்றவங்க தான் வந்து அதில் பயணம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க வந்து வெல் வெல் ட்ரைன்டு பர்சன் தான், அவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து வேறு எந்த தாக்குதலும் இல்லை, மற்ற விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிட்டுருக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சரி, நம்ம கூட என்ன நினச்சிட்டோம்னா, பர்டிகுலராக நான் கூட என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, நல்ல வேலை அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா கடைசியில் அதில் உள்ள பயணித்த பெண் பயணி பையனோட கொடியை வைத்திருந்தார். பையனுடைய கொடியை வைத்து கொண்டு இந்த ஒரு தாக்குதலில் ஈடுபட்டு வேண்டுமென்றே ஆளுங்கட்சிக்கு அவப்பேரை ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு நிகழ்வு நடத்திட்டாங்கன்னு நாளைக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிடுவாங்களோன்னு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க பயணம் பண்ணவங்க பையனோட ஒன்று விட்ட சித்தப்பா விட்ட சித்தியோட பையனோட தங்கச்சி பொண்ணு, அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஆளுங்கட்சியை வந்து ஏற்படுத்துவதற்கு ஏதாவது குற்றச்சாட்டு சொல்வதற்கு ஏதாவது <laughs> சம்மந்தம் இருக்குமோன்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைச்சேன் நான். ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு, முன்னாடி இருந்த ஒபாமா தான் கா ஒபாமாவும் பைடனும் தான் காரணம் இந்த ஆக்சிடென்ட்டுக்குன்னு சொல்லியிருந்தாரு. இதையும் அது மாதிரி முடிச்சு போட்டுருவாங்களான்னு நினச்சேன். இல்லைப்பா, இது வந்து ட்ரைனிங்கில் ஏதோ நடந்த நிகழ்வு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இந்த நிகழ்வும் இங்கே தமிழ்நாடு அரசியலுக்கும் ஏதோ லிங்க் லிங்க் நீங்கள் பாட்டு அது இது நினச்சிக்காதீங்க. நம்ம மிக முக்கியமான உலக பதிவுக்கு போயிடலாம். குறிப்பாக இரண்டு முக்கியமான பயணங்கள்ங்க. ஒன்று, நெதன்யாகு அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு போகிறாரு. போயிங் விமானத்தில் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட கிளம்பி போகிறாரு. திங்கட்கிழமை ட்ரம்ப் அவர்களோட மீட்டிங். இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்து கா காசாவில் அமைதி ஏற்படுமா, அடுத்த நிகழ்வுகள் என்ன, இவங்களோட கோரிக்கைகள் என்ன, என்ன சொல்ல வரார் அப்படின்றத நம்ம மிகப்பெரிய அளவுக்கு பார்க்கலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நேற்று கேட்கும்போது நீங்கள் மெக்சிகோவுக்கு தடை இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி, கனடாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி, ஐரோப்பாவையும் மிரட்டுறீங்க, சீனாவுக்கும் பத்து பர்சன்ட் வரி, உங்கள் பேச்சை கேட்கலன்றதுக்காக. அப்போ நீங்கள் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தணும்னு சொல்கிறீங்க. இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில் தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. மேலே லெபனான் மீது அமைதி ஒப்பந்தம் சீஸ்பயர் ஏற்படுத்தினதுக்கப்புறம் தனது வயலேஷன் வந்து மீறி இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் லாவை மீறி தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்போ அவர்கள் மீது நீங்கள் தா பொருளாதார தடை போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க மாதிரி இவங்க கிடையாது, இஸ்ரேலை சுற்றி எல்லாமே பேட் கைஸ் இருக்காங்க. அந்த பேட் கைஸ் மீது நடவடிக்கைகள் எடுக்கலைன்னா இஸ்ரேலோட நிலைமை தான் கஷ்டம். அதனால் அந்த பேட் கைஸ் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை நான் வரவேற்கிறேன், அதற்காக பொருளாதார தடைகள் கிடையாது அப்படின்றத சொல்லிட்டார். ஸோ அப்படின்னும் போது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கான ஆதரவு கரங்களை நீட்டி இருக்கிறார். இது அவர் அங்கே போயிட்டு களமிறங்கி அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகளை என்ன அக்ரிமெண்ட் வெளியிடுறாங்க அப்படின்றதான் ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. மற்றொரு செய்தி என்ன அப்படின்னா, சிரியாவிலிருந்து சிரியானுடைய நிரந்தர அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இல்லையா, அகமத் அல் சஹாரா, அல்மத் அல் சஹாரா. அவர் பேர் வந்து ஜுலானின்னு சொல்லுவாங்க. ஜுலானி என்கிற அல்மத் அல் சஹாரா. ஏன்னா ஜுலானின்ற பேர் யாரும் இப்போ பயன்படுத்துறதில்ல. திடீர்னு நீங்கள் என்னப்பா முன்னாடி வந்து இவர் ஜுலானின்னு சொன்னாங்களே, இப்போ வந்து அல் அகமத் அல் சஹாரா அப்படின்னாங்கன்னா அவர் நிறைய பேர் புனை பெயர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி என்கிற அப்படின்ற ஒரு பேரை பயன்படுத்திக்குவாங்க. இவர் நிரந்தர அதிபராக தன்னை அறிவித்து கொண்டு விட்டார். இப்போதைய நிலைமைக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும் தேர்தல் நடத்துறதுக்கு. அந்த அஞ்சாறு வருஷம் வரைக்கும் நான் வந்து ஒரு வேலைக்காரனா, அதாவது உங்களுக்கு கட்டளையிடும் இடத்தில் நான் வரவில்லை, ஒரு வேலைக்காரனாக வந்து அமர்ந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அகமது அல் சஹாரா அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு முதல் வெளிநாட்டு பயணமாக போகிறார். அதிபர் பதவி ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் முதல் வெளிநாட்டு பயணமாக போகிறாரு. ஏற்கனவே இவங்க யூஏஇ, து துருக்கி நிறைய நாடுகள் வந்து அடுத்தடுத்த விஷயத்தை வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு சவுதி அரேபியா கிட்ட போய் பார்க்கப்படுகிறதா மிகப்பெரிய விஷயமா பார்க்குறாங்க. அவங்க என்ன சைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சேம் அதனால தான் இந்த இந்த இரண்டு விஷயத்தும் பார்த்தா ஒரே சமயத்தில் நடக்குது. ஒன்று சவுதி அரேபியா சிரியானுடைய மீட்டிங் ஒன்று, இன்னொன்று இஸ்ரேலுடைய மீட்டிங்கும் அமெரிக்காவுடைய மீட்டிங்கும் ஒரே சமயத்தில் நடக்குதுன்னு சொல்ல முடியும். நம்ம ஒரு இரண்டு நிகழ்வு மட்டும் பார்த்துட்டு நான் முக்கியமான நிகழ்வுக்கு நடந்துடலாம். சோமாலிய தாக்குதலை பற்றி பேசிடலாம். முதல் நிகழ்வு என்ன அப்படின்னா, வெள்ளை மாளிகை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. கோவிட் நைன்டீன் அமே சீனானுடைய லேபில் இருந்து தான் வெளியானது என்பதற்கு ஆதாரபூர்வமான என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதை நாங்கள் கூடிய விரைவில் வெளியிட போகிறோன்னு இருக்காங்க. மேபி அதற்கு என்ன பொருளாதார போட போகிறாங்கன்னு தெரியல. நான் உங்களுக்கு இன்னைக்கு இரவு பகுதியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்னு இருக்கேன். <clears throat> Canada மீது போடப்படுகிற பொருளாதார தடை, மெக்சிகோ மீது போடப்படுகிற பொருளாதார தடை, என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன பொருட்களுக்கு வரும், எல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயிலாக சொல்லலான்னு இருக்கேன். அதனால் கொஞ்சம் இரவு அந்த பதிவை தள்ளி வச்சிட்டேன் நான். அதை தாண்டி அங்கே வெள்ளை மாளிகையும் ப்ளஸ் வந்து கம்ப்ளீட் அமெரிக்காவோட ட்ரெஸரியும் யாரோட கட்டுப்பாட்டில் போயிருக்கு அப்படின்னா எலான் மஸ்க் அவர்களோட டோஜ் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருக்கு. ஒரு அமைச்சகத்தை புதுசாக உருவாக்கியிருக்கிறாங்கல்ல, அதற்கு அந்த கட்டுப்பாட்டுக்கு போயிருக்குன்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாருன்னா, ட்ரில்லியன் ஆஃப் டாலர் வந்து வேஸ்ட் ஆகுது, தேவையில்லாமல் நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மணியெல்லாம் சேவ் பண்ணுவதற்காக இவர் வந்திருக்கிறான்றாங்க. எல்லாம் கரெக்டு தான், ஒரு பிஸ்னஸ் மேன் கிட்ட கொடுத்துருக்கீங்க. பட் அதே எலான் மஸ்க் மீது இன்னொரு குற்றச்சாட்டு கூட சொல்கிறாங்களே, நீங்களே பாருங்க. இது வெளியிட்டது யார் அப்படின்னா ட்ரூத் அவுட் அப்படின்ற ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க. டெஸ்லா நிறுவனம் ஜீரோ ஃபெடரல் டேக்ஸில் வந்து கடந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் கட்ட வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆனால் வெறும் ஜீரோ புள்ளி நாலு பர்சன்ட் அளவு கூட கட்டல. ஆளுகின்ற அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு லஞ்சத்தை கொடுத்து டேக்ஸை ஒன்றுமே இல்லாத பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் புதுசாக பதவி ஏற்றுக்கிற நபரும் ஒன்றும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியலையே. டோஜோட எலான் மஸ்க் அவர்களும் எல்லாருமே அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அவங்கவுங்க தனது வேலையை காட்ட தான் செய்கிறாங்கல்ல. ஸோ இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, எலான் மஸ்க் அவர்கள் ஐரோப்பாவுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. வாங்க வாங்க, மேக் அமெரிக்கா கிரேட் எகைனை உருவாக்குவோம், மேக் ஐரோப்பா கிரேட் எகைன். இங்கே எப்படி அமெரிக்காவை மறுபடியும் வளமாக்க வளமான ஒரு நாடாக உருவாக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி அங்கேயும் உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அழைப்புகளை விடுத்திருக்கிறார் அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, இன்னைக்கு ட்ரம்ப் அவர்களோட ஒரு பதிவு பார்த்துக்கோங்க. எக்ஸலத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, சோமாலியா குகைகளில் பங்கி பதுங்கி இருக்கக்கூடிய I S தா தீவிரவாதிகள் மீது தாக்குதலை நடத்த நான் உத்தரவிட்டுள்ளேன் அப்படின்னு போட்டுட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அது அறிவிப்பில் குறிப்பாக நாங்கள் பயன்படுத்தியது எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனும் F A eighteen super Hornet fighter ஜெட்டும் I S I S தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய குகைகளின் மீது தாக்கல் நடத்தியிருக்கோம். காரணம் என்னவென்றால் அமெரிக்காவை மிரட்டுகிறார்கள். அங்கே இருந்து கொண்டு அமெரிக்காவை போட்டு தள்ளி விடுவேன், முடித்து விடுவேன், முடிச்சு விடுவேன் என்றெல்லாம் மிரட்டுகிறார்கள். விடுவோமா நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ்ஐ ஒரு முழுவதும் முடித்து விடுவோம்னு ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க. அதுக்கான பதிவுகளும் பார்க்குறீங்க. அமெரிக்காவுக்கும் இவங்க தாக்கல் நடத்தப்பட்ட பகுதிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தள்ளி இவங்க அமெரிக்காவுக்குள்ள வந்து தாக்கல் நடத்தி விடுவாங்க அப்படின்ற ஒரு பதட்டத்துல இவங்க தாக்கல் நடத்துறாங்க. இல்லை ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில ஒரு தாக்கல் நடத்துறாங்க, இல்லை ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்காக இந்த தாக்கல் நடத்துறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா உங்களுக்கு மூன்று விஷயம் பளிச்சுன்னு சொல்றேன் பாருங்க, நீங்க டப்புன்னு கேப்சர் பண்ணிடுங்க பாயிண்ட்டு. பாயிண்ட் நம்பர் ஒன்று, குறிப்பாக இவங்க அங்கே தாக்கல் நடத்தினாங்கல்ல, தாக்கல் நடத்தப்பட்ட பகுதியில் மூன்று கேள்வி அங்கே இருக்கக்கூடிய சோமாலிய அரசாங்கத்துக்கிட்ட கேள்வி. நீங்கள் தாக்கல் நடத்தப்பட்ட பகுதியில் போயிட்டு செக் பண்ணீங்களா? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இறந்திருக்கிறார்களா? யார் இறந்தது? அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது வந்து ஒரு டேஞ்சரான பகுதிங்க, நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் போய் பார்க்க முடியாது, இன்னொரு ஒரு வாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்தினுடைய விளக்கம். சரி, இண்டிவிஜுவல் இன்வெஸ்டிகேஷன் ஏதாவது அங்கே நடந்திருக்கிறதா? அந்த ஒரு பத்திரிகை செய்திகளை தான் வந்திருக்குன்னா ராய்டர்ஸ் நிறுவனம் மறுக்கிறாங்க, நாங்கள் இந்த ஏரியா பகுதியில் போக முடியலன்ட்டு. சரி, அல்ஜசீரா தான் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்காங்களே, கிட்டத்தட்ட ஐஎஸ்ஐஎஸ் கிட்டே நேரடியாக கூட பேட்டி எடுக்கக்கூடிய ஆளாச்சு அவங்க, அவங்க கிட்டையாவது போய் கேட்டால் அவங்களும் இல்லை எங்களால் அந்த இடத்துல போக முடியல அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுமே சொல்லிட்டாங்க. அப்போ சம்மந்தப்பட்ட பத்திரிகை செய்திகள் மறுக்கிறாங்க, சம்பந்தப்பட்ட நாடு சோமாலிய அரசாங்கம் மறுக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தீவிரவாதி தாக்கலை நடத்தினோம், முடிச்சிட்டோன்றாங்க. சரி, அமெரிக்கா கிட்ட நீங்க யார் மீது நடத்துனீங்க, யார் இழந்தாங்க, யார் இறந்திருக்கிறாங்க, இந்த தகவல் ஏதாவது வருகிறதா என்றால் அதுவுமே நாங்கள் இப்போதைக்கு வெளியிடலைன்ட்டாங்க. ஏன்னா இதே மாதிரி சோமாலியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சிவிலியன்ஸ் தான் நிறைய இருந்து போனதாகவும் சொல்றாங்க. சரி, நிஜமாவே தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு பின்புலமாக வேறு அரசியலும் இருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷன் கேம்பிங்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்காவுடைய டேக்ஸ் மணி வந்து பதினேழு வருஷமா சோமாலியாவுக்கு போயிட்டு இருக்கு. மிக கொடுமையான அளவுக்கு வேர்ல்டுலே ஒன் ஆஃப் the vast, அது என்ன சொல்லுவாங்க, ஒஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. வேர்ல்டுலே ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக இருக்கக்கூடிய நாடு எதுனா அது சோமாலியா தான். நாங்கள் கொடுக்குற ஃபண்டு எங்கேயுமே போகல, இல்லை லஞ்சத்துக்கே போயிடுது. லஞ்சம் லாவண்யம் தெளித்து அது மக்களிடம் சென்று சேராமல் தேவையில்லாமல் யூஎஸ்னுடைய டேக்ஸ் மே பே வந்து வேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்த அடுத்த கொஞ்ச நாள்லேயே ரெண்டாவது நாள்லேயே சோமாலியா லேண்ட் இருக்கு இல்லையா, சோமாலியா லேண்டை வந்து நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கூட சொல்லுவேன், நான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் நான் வரைபடத்தோட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் எனக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கும். இந்த வரைபடத்தை நம்ம பார்க்குறோம்ல, வரைபடத்தில் சோமாலியா அப்படின்றது கீழே இருக்கா. சோமாலியாவில் யார் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க அப்படின்னாங்கன்னா ஏமனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், ஈரானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், சமீபத்தில் துருக்கியினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக அந்த இடத்துல இருக்கிறது. அப்புறம் யூஏஇ வந்து இரண்டு, அதாவது காமன் போ கமர்ஷியல் போர்ட்டும் வச்சுருக்காங்க, மிலிட்டரி பேஸும் வச்சுருக்காங்க சோமாலியாவில். மேலே சோமாலியா லேண்டு பாருங்கள், ஏமனுக்கு இந்த பக்கம் டிஜிபோட்டி பக்கத்தில் இந்த பெர்பெரா அப்படின்ற ஒரு போர்ட் இருக்குது. அது கமர்ஷியல் போர்ட்டாகவும் இருக்குது, மிலிட்டரி பேஸாகவும் இருக்குது யூஏஇ. ஆனால் அந்த பேஸை அமெரிக்காவுக்கு ஒரு பகுதி ஒதுக்கி விட்டுருக்காங்க. இன்னொரு பகுதி சமீபத்தில் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேலும் அந்த பகுதியை பயன்படுத்தி தான் தாக்கல் நடத்தினாங்க. அப்ப அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த ஒரு பகுதி தேவைப்படுகிறது?
சோமாலியா லேண்ட் வந்து தேவைப்படுகிறது. இன்னொரு விஷயம்னா எத்தோப்பியாவும் சோமாலியா லேண்டை கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த சோமாலியா லேண்டை தனி நாடுக்கான கோரிக்கை யார் எதுக்குறது? சோமாலியா எதுக்குறாங்க. அப்போ சோமாலியாவை கொஞ்சம் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் தானே சோமாலியா லேண்ட் வந்து நம்ம ஈஸியாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம்னு நினைக்குமா நினைக்காத அமெரிக்கா நினைக்கும். ரைட்டு. சோமாலியா லேண்ட் வந்து ஏன் ரொம்ப முக்கியம் அமெரிக்காவுக்கு? So simple. அங்கே எமினி ஹவுதிகள் வந்து தொடர்ந்து இந்த ரெட் சீ கடல் பகுதியை கொஞ்சம் இந்த வாரம் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு மாதம், பதினோரு மாதம் இல்லை, ஒரு மா ஒரு வருஷம் ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. நிறைய இழப்புகள், நிறைய கப்பல்கள் மீது தாக்கல் நடத்திட்டாங்க. அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டாங்க. அதனால அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சோமாலிய லேண்டில் தனது துறைமுகத்தை இப்போ ரெண்டாயிரத்தி நம்ம காட்டின வரைபடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் அப்டேட்டட். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட்டட் இன்னும் வெளியிடாமல் அப்படியே வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட் வெளியிட்டு அங்கே அமெரிக்காவுடைய பேஸ் வந்து பெரிய அளவுக்கு நிறுவிட்டாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசத்துல முடிக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே எமினி ஹவுதிகள் வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் அந்த சோமாலிய லேண்ட் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாதான் அந்த ரெட் சீ கடல் பகுதியில் எமினி ஆதிக்கத்தை வந்து குறைக்கணுன்ற மிகப்பெரிய முடிவில் சோமாலிய லேண்டா சோமாலியா வந்து டவுன் பண்ணும் இப்போ. அதனால சோமாலியா மீது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. பாத்தியா, ஒரு சின்ன தாக்குதல், ஆனால் எவ்வளோ உலக அரசியலும் எவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன, இந்த துருக்கிக்கு மறைமுக எச்சரிக்கையை கூட சொல்லலாம். துருக்கி வந்து ஆப்பிரிக்கா நாடுகளில் சமீபத்தில் தனது ஆதிக்கத்தை பெரிய அளவுக்கு, அதாவது சீனா ஃபர்ஸ்ட் செலுத்தி இருந்தாங்க, சீனாவும் அப்படியே கொஞ்சம் ஓவர்டேக் எடுக்கிற அளவுக்கு துருக்கி ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, துருக்கியோட எம்பசி வந்து ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி எவ்வளோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த லைட் பிங்க் கலர் இருக்கிறது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எல்லா நாட்டிலையும் தனது எம்பசி ஓப்பன் பண்ணி தனது ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி அங்கே பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு எஃப்டிஐ வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க துருக்கி சார்பாக. ஸோ துருக்கிக்கும் அமெரிக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கு உதவி செய்கிற மாதிரி நீங்கள் சோமாலியா கிட்ட கொஞ்சம் நெருக்கடி இருந்தாங்கன்னா நான் உங்களை எதிர்க்க வேண்டியது வருன்ற மாதிரியான ஒரு மறைமுக எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஒரு ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் நான், புரியுதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அடுத்து நான் மிக முக்கியமான பதிவு கியூபா கிட்ட போயிடலாம். ஏன்னா குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டார். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸ், அதாவது இல்லீகலாக சட்டத்துக்கு புறம்பாக எங்கள் நாட்டுக்குள்ள அகதிகளாக வந்து நிறைய நாடுகள் அவங்க ஏற்றுக்கல அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே அந்த குவாண்டனமோ, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா கியூபாவுக்கு கீழே குவாண்டனமோ பே அப்படின்னு இருக்கு, அந்த தீவுல கொண்டு போயிட்டு வைக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு சிறையும் அந்த இடத்துல கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து அப்போதைய ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அவர்கள் வந்து கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய கியூபானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒருபொழுதும் நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோன்றாரு. கியூபானுடைய அதிபர், பிரைம் மினிஸ்டர் அதிபர் வந்து மிகுவல் டியா டியாஸ் கனஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், இதை ஒத்துக்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். நம்ம எப்படி இவங்க கியூபா அரசாங்கம் ஒத்துக்கலனா கூட அது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஃப்ரெஞ்சோட கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அமெரிக்கா ஓடி வந்து கியூபாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஐம்பது வருஷம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் கியூபாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவோட உதவியோட கியூபாவுக்கு அவங்க ஃப்ரீடம் கிடைக்கிது. அப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த எங்களுக்கு அந்த குவாண்டனமோ பே இருக்கு இல்லையா, அந்த பகுதியை மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் அந்த இடத்துல உரிமை கோராத அளவுக்கு எங்களுக்கு அந்த பகுதியை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன, இரண்டு நாடுகளும் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அதனால் அது கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் மறுபடியும் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் அந்த குவாண்டனோமா பே பகுதியை நாங்கள் பயன்படுத்துவதற்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் அமெரிக்க டாலரோட தங்க நாணயங்கள் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி, அதாவது குத்தகைக்கு வந்து பேசிக்கிறாங்க. அப்போ குத்தகைக்கு அவங்களுக்கு கொடுத்த உடனே அந்த குறிப்பிட்ட பகுதியை அமெரிக்கா வந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, அமெரிக்கன்ற பாருங்க, கியூபா வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அந்த இயரை நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல நம்ம ரெண்டாயிரம் சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல இப்படி ஒரு வார்த்தை, இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. அப்போ ரெண்டாயிரம் டாலர் அப்படின்றது வந்து இப்போல்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். அப்பயே அமெரிக்கா விவரமாக என்ன பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டாயிரம் டாலர் அதுக்கேற்ற தங்க நாணயத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கியூபா கிட்ட ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டாங்க. இப்போ கியூபா வந்து இடையில புதுசாக வந்த அதிபர்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்க நாங்கள் ஏதோ அப்போ கொஞ்சம் தெரியாமல் ஒப்பந்தம் போட்டு இப்போ மாற்றணும்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நைஹே அப்போல்லாம் மாற்ற முடியாதுன்ட்டாங்க. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஏன் அந்த பகுதி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, குறிப்பாக செப்டம்பர் பதினொன்று அமெரிக்காவில் பெரிய இரட்டை கோபுர தாக்கல் நடத்தப்பட்டது. அந்த இரட்டை கோபுர தாக்கல் நடத்தப்பட்டதுக்கப்புறம் முக்கிய தீவிரவாதிகள்லாம் இந்த ஷேக் முகமது, கலீத் ஷேக் முகமதும் இன்னும் மற்ற தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவனா ரெண்டாயிரத்தி இரண்டுல வந்து கைது செய்கிறாங்க. அப்போ வந்து புஷ் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே அமெரிக்காவில் வச்சு பண்ணோம் அப்படின்னா நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. இப்போ கைதிகளை இப்படி ட்ரீட் பண்ணோம், அப்படி ட்ரீட் பண்ணோம், அவங்கள அடிக்கக்கூடாது, உதைக்கக்கூடாது, அவங்க கிட்ட <coughs> சிரிச்சுட்டு எல்லா விசாரணையும் வாங்கணும் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, குவாண்டனோமா பே இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நம்ம சிறைச்சாலை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இந்த மாதிரியான தீவிரவாத சிறை தீவிரவாத நபர்களை அங்கே போயிட்டோம் அப்படின்னா தனிப்பட்ட <coughs> தனிப்பட்ட எந்த ஒரு மனித உரிமை ஆணை எதுவுமே வந்து தலையிடாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறையாக வளர்த்துறாங்க. பட் பைடன் நிர்வாகம் பெருசாக அந்த அளவுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. சமீபத்தில் ஒரு கையெழுத்தே ஒன்று போடுறாரு. என்ன கையெழுத்து போட்டார் அப்படின்னா, இங்கே பக்கத்தில் வெனிசுலாவிலிருந்து ஒரு அகதியாக ஒருத்தன் உள்ள வந்து என்ன பண்ணியிருக்கான், போன வருஷம் நடந்ததில் ஜார்ஜியாவில் ஜார்ஜியா மாகாணத்தில் நர்சிங் படிக்கிற ஒரு மாணவியை வந்து கொத்தி கொலை பண்ணிடுறான். பெரிய விஷயமா மாறுச்சு. அப்போ வந்து அகதிகள் மீது பெரிய நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ லைக் இது எப்படி சொல்லலாம்னா, இப்போ இந்தியாவில் எப்படி குறிப்பாக டெல்லியில் நிர்பயாவுக்குன்னே ஒரு தனி சட்டத்தை உருவாக்கியிருக்காங்களோ, அதே மாதிரி ஜார்ஜியா மாகாணத்தில் அந்த நர்சிங் மாணவி இறந்ததுக்காக அந்த மாணவியோட பெயரில் இன்னைக்கு ஒரு சட்டமே ஏற்றி இருக்கிறாரு. அந்த சட்டத்தில் என்ன புதிய சட்டம் கொண்டு வராங்கன்னா, அந்த அம்மாவுக்கு சட்டத்தை கையெழுத்த விட்டு பேனாவுமே பரிசாக கொடுத்தாரு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து அமெரிக்காவுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்கள வந்து கைது பண்ணுறோம். திடீர்னு அவங்க பிணை வாங்குறதுக்குன்னு ஒரு குரூப் வந்து பிணை வாங்கி கொடுத்துட்றாங்க, மறுபடியும் அவங்க எங்கேயோ போயிடுறாங்க. அதனால பிணையை கொடுக்காம அந்த தண்டனை முடியும் வரை அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறதுக்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதுக்கு நம்ம இங்கே எக்ஸாம்பிள் இன்னொன்று கூட சொல்லலாம். நம்ம இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட பார்த்தோம் அப்படின்னா, பங்களாதேஷனுடைய கைதிகள் வந்து எழுபத்தி ரெண்டு பேர்த்த வந்து கைது பண்ணாங்க. ஆனால் திடீர்னு கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, பிணைகளை வெளியிட்டுட்டாங்க. ஏங்க இப்போ அவங்க இல்லீகல் மைக்ரன்ஸை கைது பண்ணால் அவங்கள போய் எப்படிங்க போலீஸ் போய் பாதுகாத்துட்டு, போலீஸுக்கு எவ்வளோ வேலை இருக்குது சொல்லுங்கள், நீங்களே பாருங்கள். போலீஸ் ரொம்ப கஷ்டங்க, இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டிலேருந்து அவங்க ஓ ரொம்ப கஷ்டப்படுற சமயத்தில் இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு இருக்க முடியும். திடீர்னு அந்த எழுபத்தி ரெண்டு பேர் எங்கன்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி அமெரிக்காவில் அதே பிரச்சனை தான். சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் திருட்டு கேஸ்லாம் வெளியிட்டுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க விசாரணை முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருக்கணுன்றாங்க. இப்போ இந்த மாதிரி கைதிகளை குறிப்பாக இந்த சட்டத்தில் போட்டவங்க மட்டும் கொண்டு போயிட்டு அங்கே வைக்கிறேன்றாங்க. அமெரிக்கா தரப்புல ஒரு தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சா கூட அதெல்லாம் முடியவே முடியாது, நாங்கள் கொண்டு போய் நான் வைத்தே தீருவேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, கியூபானுடைய கட்டுப்பாடு இருக்கிறதா குவாண்டனோமா பே, இல்லை அமெரிக்காவோட கட்டுப்பாடு இருக்கா அப்படின்றத நீங்கள் விளக்கமாக சொல்லிடுவீங்க. நீங்கள் ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வீடியோட <clears throat> நிறைவு பகுதியில் குறிப்பாக ரஷ்யாவை சுற்றி பின்லாந்து வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ட்ரூப் மேலே பேராஷூட்டில் இறங்கி எந்த அளவுக்கு திடீர்னு ரஷ்யா உள்ள நுழைஞ்சா நம்ம பாதுகாப்பது, நூறு மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டை தொடர்ந்து தொடர்ந்து பின்லாந்து வந்து பெரிய அளவுக்கான ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது என்னன்னா, இப்போ ஐரோப்பாவுடைய பார்லிமெண்ட்டில் உக்ரைனுடைய எம்பி ஒருத்தர் போய் பேசுகிறாரு. அவர் பேசும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே நம்ம அந்த முயற்சியை முயற்சி மேற்கொண்டிருந்தோம் அப்படின்னா நீங்கள் ஐரோப்பா வீழ்ச்சி விட்டுருக்காது, உக்ரைனும் சந்தோஷமாக இருந்திருக்கும், எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும். புட்டின் புட்டின் அவர்களை நம்ம கொன்றிருக்கணும், கொல்லாம விட்டால் தான் தப்பு, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்து கொண்டுட்டோம் அப்படின்னா மொத்த பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும், இதுதான் நம்ம வெற்றிக்கான ஒரே வழின்னு பேசியிருக்கிறாரு. எல்லாம் கரெக்டு தான், உங்களால் முடிச்சாவே வேலை முடிஞ்சிரும்ன்ற நான். புட்டினை கொண்டாவது அடுத்த இன்னொரு தலைவர் வந்துருவார், அடுத்தடுத்து வந்துடுவாங்க. உங்களால் ஜெலன்ஸ்கியை முடிச்சிட்டோம்னா ஒட்டுமொத்த உலகமே நிம்மதியாக இருக்கும். அவரால் தான் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கான காரணமே. அவரை முடிச்சிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிடும். அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்லையேன்னு எனக்குள்ள தோணுச்சு. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட சொல்லிட்டாரு, ஜெலன்ஸ்கி இன்னும் ஒரு மூணு மா ரெண்டு மாதத்துக்குள்ளே அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்து, அப்படி இல்லையா எனக்கு வந்து எலெக்ஷன் நடத்தி காட்டுன்ட்டாங்க. ஏதோ ஒன்று.
எலெக்ஷன் வந்து ஏற்குள்ளே எனக்கு முடிச்சு காட்டுற, எலெக்ஷனில் யார் வராங்களோ அதுக்கப்புறம் பேசிக்கலாம், நீ எலெக்ஷனை சந்திங்க, மக்களை வந்து சந்திங்க, ஜனநாயக முறைப்படி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவே அவருக்கு பேர் இடியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அடுத்து ஃபைனலாக ஸ்வீடன். ஸ்வீடனில் குறிப்பாக புனித நூலான குரானை வந்து ஒருத்தர் வந்து எரிச்சார் இல்லையா, அவரோட பேர் வந்து சல்வான் மொமிகா. லைவ்ல பேசிகிட்டு இருக்கும்போது மர்ம நபர்கள் ஐந்து பேர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. அவங்கள காவல்துறை கைதுமே பண்ணிட்டாங்க. இப்போ என்ன போராட்டம் கடந்த இரண்டு நாட்கள் அப்படின்னா, அந்த லைவ்ல சுட்டு கொன்னானுங்கல்ல, அவங்க வந்து விடுதலை செய்யணும், அவங்க வந்து நீங்கள் ஏன் அவங்கள கைது பண்ணியிருக்கீங்க, ஏன்னா ஒரு குரானை எரிச்சதுக்கான தண்டனையை அவங்க கொடுத்துருக்காங்கன்றாங்க. அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா, அப்போ அரசாங்கம் எதுக்கு இருக்கு, தனிநபர்கள் நீங்கள் துப்பாக்கி தூக்கி நீங்கள் பாட்டு சுட ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சம்பவம் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணும்போது இன்னொரு சம்பவம் இன்னைக்கு காலையில் நடந்துருச்சு. சிரியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு அகதி என்ன பண்ணிட்டாரு, இருபத்தி எட்டு வயசு அவன் என்ன பண்ணிட்டான், பதினோரு வயசு பொண்ணை வந்து திடீர்னு குத்தி கொலை பண்ணிட்டான். அதுவுமே கைது பண்ணிட்டு போகிறாங்க. அந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இந்த இரண்டு சம்பவத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய ஒரு எதிர்வலை அந்த இடத்துல வந்து கிளம்பி இருக்கிறது. ஸ்வீடன் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டோட கட்டுப்பாட்டிலே இல்லை, ஒட்டுமொத்தமாக அகதிகளோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெதர்லாந்துலேருந்து மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் எல்லாம் தொடர்ந்து ஸ்வீடன் வந்து ஒரு கொஷின் மார்க்கை போட்டு அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பரப்ப ஆரம்பித்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. அதே போல் ஐரோப்பாவில் பார்த்தோம் அப்படின்னா செர்பியாவில் பெரிய ஒரு போராட்டம், வௌசிக் அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. அவர் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா நாடான ரொமானியாவிலிருந்து மெஷினரிஸ் பணம் கொடுத்தா நாங்கள் எங்கே போருக்கும் போகிற தயாராக இருக்கும்னு சொன்னாங்கல்ல, அவங்க காங்கோவில் போயிட்டு காங்கோ சார்பாக போரிட்டாங்க. சமீபத்தில் ருவாண்டானுடைய எம் டூ த்ரீனுடைய படைகள் அவங்கள கைது செய்ததுன்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்கள மறுபடியும் ரொமானியாவுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. பாரு, ஐரோப்பா நாடான ரொமானியாவுக்குள்ளார இவ்வளோ பெரிய மெஷினரிஸ் இருந்தும் இப்போ ஜெலன்ஸ்கி அடிச்சுக்கும், ஏப்பா எங்கப்பா இத்தனை நாள் போயிருந்தீங்க, நான் உங்களை தேடிட்டு இருந்தேனே, நீ எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாதா நீங்கள், அப்படி அந்த தங்கத்தை அப்படியே கூட்டிட்டு வந்து உக்ரைனுக்குள்ளே இறக்குங்கன்னு அவர் கண்டிப்பாக மனசுக்குள்ளே நினைப்பாங்க. ஃபைனலாக ஒரு வீடியோவோட நிறைவு பகுதியோட முடிச்சிடலாம். பாகிஸ்தானில் மறுபடியும் லைட்டாக போராட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. காரணம் பெட்ரோல் டீசல் விலை மறுபடியும் ஏற்றிருக்காங்கன்றாங்க. பாகிஸ்தானுடைய ரூபாய் மதிப்பில் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஒரு லிட்டர் பெட்ரோலு, டீசல் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாயாக விலை உயர்வு. இது மிகப்பெரிய ஒரு விலையேற்றம். பெட்ரோல் எவ்வளோ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, டீசல் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழாக இருக்கிறது. பெரிய போராட்டம் அடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.